கோயம்புத்தூர்ல டவுன் ஹால் காந்திபுரமுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய வணிக மையமாக RS புரம் இருக்கு.
RS புரம் பொறுத்தவரையிலும் இது ரொம்ப ஒரு ஹப்பு. நீங்கள் சென்னையில் நிறைய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்புரமோட
RS புரங்கிறது கோயம்புத்தூரோட ஒரு ஹை கிளாஸ் லிவிங் ஏரியா. மக்கள் வாழவே தகுதியில்லாத கோவை மாவட்டத்தை பல சீர்திருத்தங்கள் செஞ்சு கோவை வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியவர் ரத்ன சபாபதி முதலியார். இந்த ரத்ன சபாபதி முதலியார் நினைவாதான் அவரோட பெயர்லேயே ஒரு பகுதியை உருவாக்கினாங்க. அதுதான் RS புரம்.
கோவையில் சிறுவாணி தண்ணி வரணும் அப்படின்றக்காக பல லட்ச ரூபாய் அந்த காலத்திலேயே வந்து செலவு பண்ணி மூணு சமூகத்தினர் தான் பாடுபட்டு போட்டாங்க. ஆர்எஸ்புரத்துக்கு ஃபுல் ஃபார்ம் ரத்தன சபாபதி ரோடு அப்படின்ட்டு இருக்குது. அதுபோல் என்ஹெச் ரோடு நவாப் ஹக்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அப்புறம் கண் ஹாஸ்பிட்டல் மோச ஞானபரணம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா எம்மதமும் சம்மதம் அப்படின்றது அந்த காலத்திலேயே நிரூபிச்சிட்டாங்க.
RS புரம் பல வணிக நிறுவனங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள்னு கலந்து அமைஞ்சிருக்கு. இங்க பல பன்னாட்டு வணிக நிறுவனங்கள், முக்கியமான அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள், வணிக வளாகங்கள், விளையாட்டு வசதிகள், சுற்றுலா தலங்கள், உணவகங்கள் மற்றும் கலாச்சார அமைப்புகள் ஆகியவை இங்கு சுற்றிலுமா அமைஞ்சிருக்கு. RS புரத்தை சுத்தி Saibaba colony, Sukkravarpet, Gandhi park, Mettupalayam road, Tamil Nadu agriculture யூனிவர்சிட்டின்னு முக்கிய இடங்கள் அமைஞ்சிருக்கு.
ஆர்எஸ்புரம் பற்றி ஆர்எஸ்புரம் டா இப்போ கோவையிலேயே மெயின் சிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டாவது பகுதி. ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேஸ் கோர்ஸ், அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து கோவை இல்லை ஆர்எஸ்புரம் பகுதி.
ஆர்எஸ்புரம் பொறுத்தவரையிலும் இது ரொம்ப ஒரு ஹப்பு. நீங்கள் சென்னையில் நிறைய ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்புரமோட ரெசபிள் இருக்கும். நம்ம இந்த மாதிரியே சென்னையில் போய் நிறைய இடத்த பார்த்தோம்னா அது ஆர்எஸ்புரமில் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா ஆர்எஸ்புரம் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு ஹைஃபையான ஒரு ஏரியா.
ஆர்எஸ்புரம் எல்லாம் வந்து நல்லா அருமையான ஏரியா, பாதுகாப்பான ஏரியா, டீசெண்டான ஏரியா. இது ரெண்டாவது ஸ்மார்ட் சிட்டி வேற, அதனால பக்காவாக இருக்கும். நார்த் இண்டியன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. வீடு தெரு எல்லாமே பக்கா நீட்டாக இருக்கும். இங்கே மழை பெஞ்சோம்னா ஒரு துளி ஒரு துளி தண்ணி இங்கே நிற்காது.
எவ்வளோ வருஷமான இருக்கீங்க?
நான்லாம் இங்கே நாற்பத்தஞ்சு அறுபது வருஷமா இருக்கும். பிறந்து வளர்ந்தது பூராமே ஆர்எஸ்புரம் தான்.
ஆர்எஸ் புரத்துல நிறைய I T companies, mobile shops, media சேனல்ஸ்னு எப்பவுமே பரபரப்பா இயங்கிட்டு இருக்கும். இன்டர்நேஷனல் பிராண்ட் ஷாப்ஸ் எல்லாமே RS புரத்துல மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.
ஆர்எஸ்புரத்தில் சாப்பாடு டிஃபனால் நல்லா இருக்குது. அன்னபூர்ணா காஃபி சாப்பிட்றதுக்கே நிறைய பேர் வருவாங்க. ஆனந்தாசு, அன்னபூர்ணா, அப்புறம் சிறுவாணி, அப்புறம் அது போக ஹெச்எம்ஆர் இருக்குது. இப்போ தலக்காப்பட்டு பிரியாணி கடை வந்திருக்கு. அது போக சுப்பு மில்ஸ் இருக்குது, அச்சையா இருக்குது. நிறைய ஹோட்டலுக்கு இந்த ரோட்டில் மட்டும், டிபி ரோட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு ஹோட்டல் இருக்குது.
ஸோ இந்த கோயம்புத்தூரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். Thank you.